Hello everyone, welcome to NCS academy. இன்றைக்கி அரசு தேர்வில் கேட்கப்பட்ட 3 மதிப்பெண் வினாக்கள் என்னென்னு பார்ப்போம். இது மார்ச் 2023 கேட்கப்பட்ட வினாக்கள். முதல் வினா என்னன்னு பாருங்கள். மடியத்தின் முக்கியத்துவம் பட்டியலிடுக. மடியத்தினுடைய முக்கியத்துவம், இது முக்கியமான வினா. என்னென்னு பார்ப்போம். அதிக வீரியம், அதிக தகவமைப்பு கொண்டது. அதேமாதிரி தாவர மலர் பெரியதாக இருக்கும், நீண்டு இருக்கும், அதிக நீர் சக்தி கொண்டது, அதிக உயர் எடையை பெற்றது. குரோமோசோம் இழப்பு சேர்ப்பு குணத்தோட விளைவுகளை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்த வினா என்னன்னு பார்ப்போம். பரிணாமத்தில் முக்கிய பங்காற்றுகிறது ஒரு 5 கொடுத்துருக்குறாங்க. நமக்கு 3 எழுதுனா போதுமானது. ஒட்டுதல் மற்றும் பதியமிடுதல் வேறுபடுத்துக. ஒட்டுதல் என்பது இரு வெவ்வேறு தாவரங்களின் பாகங்களை இணைக்கப்பட்டு தொடர்ந்து ஒரே தாவரமாக வளர்கிறது. அதே மாதிரி தடையுடன் தொடர்புடைய தாவர பகுதி வேர்க்கட்டை உட்படுத்த பயன்படுத்தப்படும் தாவர பகுதி ஒட்டு பகுதி அல்லது ஒட்டுத்தண்டு அப்படின்னு எடுத்து கொள்ளப்படுகிறது. இப்போ ஒட்டுத்தண்டு உடன் அது வேர்க்கட்டை இணைக்கக்கூடியதா அது ஒட்டுதல் அப்படின்னு பேர். இதுக்கு எடுத்துக்காட்டு எலுமிச்சை, மா, ஆப்பிள்னு சொல்கிறாங்க. அதுமாதிரி பதியமிடுதல் என்பது பெற்றோர் தாவரத்தண்டு தாவரத்தோடு ஒட்டி இருக்கும் பொழுது அதிலிருந்து வேர் தோன்றுவதற்கு தூண்டப்படுகிறது. வேர் தோன்றிய பின் வேர் பகுதி வெட்டி நீக்கப்பட்டு புதிய தாவரம் உருவாக்கப்படக்கூடிய நிகழ்ச்சிக்கு பதியமிடுதல் என்ற பெயரில் எடுத்துக்காட்டு இக்ஸோரா ஜாஸ்மின். அடுத்த வினா. இப்போ பல்வேறு தாவரங்களை பார்க்குறீங்க, மரங்கள் பார்த்துருக்கீங்க, காடுகள் மாதிரி இருக்குது. இது எந்த வகையான மரங்கள் அப்படிங்கிறத நம்ம விடையாக பார்க்கணும். வணிக வேளாண் காடு வளர்ப்பு மூலம் வளர்க்கப்படும் தாவரங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிருக்கேன். இப்போ என்னென்ன தாவரங்கள் அப்படின்னு கேஷுரைனா 1, ரெண்டாவது யூக்கலிப்டஸ், 3 மலைவேம்பு, 4 தேக்கு. இது 4 ஃபோட்டோ தான் இங்கே போடப்பட்டிருக்கு, அதை பார்த்துங்க. அடுத்த வினா கடம்பும் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 5. அடுத்தது இது ஒரு பாசி. ஸ்பைருலினா போன்ற நுண்ணுயிர்களை வளர்ப்பதற்கு எந்த பொருள் பயன்படுத்தப்படுகிறது? உருளைக்கிழங்கு பயன்படுத்தப்படும் தொழிற்சாலை கழிவு நீர் அல்லது அதனுடைய விலங்கினுடைய கழிவு நீராகவும் பயன்படுத்தப்படுதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது வைக்கோல், அடுத்தது வெள்ளை சர்க்கரை பாகு, அதேமாதிரி விலங்கு உரம், அதுமாதிரி கழிவு நீர், இதனுடைய கழிவு நீர், இவைகள்லாம் இதுக்கு ஸ்பைருலினா போன்ற நுண்ணுயிர்களை வளர்ப்பதற்கு பயன்படுத்தும் பொருட்கள். அடுத்ததுன்னா உயிரி கண்காணிப்பு பற்றி சிறு குறிப்பு வரைக. சூழல் தொகுப்பு உயிரி பன்மக்கூறுகள், இயற்கை வாழிடங்கள், சிற்றினம் மற்றும் உயிரினத் தொகை சார்ந்த நிலப்பரப்பு ஆகியவற்றில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் மற்றும் அவற்றின் தற்போதைய நிலை குறித்து கண்காணிக்கவும் மதிப்பிடவும் உதவும் ஒரு செயல். இதுதான் வந்து உயிரி கண்காணிப்பு. இன்னும் ஒரு விடையும் இருக்குது அதுக்கு. என்ன விடைன்னு பார்க்கலாம். ஆளில்லா பறக்கும் எந்திரம் வேளாண்மைக்கு உதவுகிறது. வேளாண்மைக்கு உதவும் ஆளில்லா வானூர்தி வானில் இருந்து கண்காணிக்கும் வாய்ப்பினை வழங்குகிறது. கூரிய பார்வை கண்காணிப்பு. இது எல்லாமே வந்து இந்த வினாவுக்கான இரண்டாவது விடையாக கருதப்படுது. இதையும் வந்து தயார்படுத்திக்கிங்க. அதேமாதிரி பாதுகாப்பான சிக்கனமான முறைன்னு அழைக்கப்படுது. Thank you for வாட்சிங். அது மாதிரி அடுத்தடுத்து அரசு தேர்வு வினாக்களை வந்து பார்ப்பதற்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன மாதிரியான கொஷின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி வீடியோ போடணுங்கிறதையும் நீங்கள் அதில் கமெண்ட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.